அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் புதுவை தமிழன். மற்றும் இன்றைய காணொளியில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னு சொன்னால், நீ நீயாக இரு. எப்பொழுதுமே நீங்கள் நீங்களாகவே இருங்கள். மற்றொருவரை பறைசாற்றியோ அல்லது நான் அவரை போன்று ஆக வேண்டும் அல்லது இவரை போல ஆக வேண்டும் அப்படி என்று ஒரு எண்ணத்தை உங்களுக்குள் வளர்த்து கொள்ளாமல் நீங்கள் எப்பொழுதும் நீங்களாகவே வர வேண்டும். உங்களுக்குரிய தனித்திறமை என்ன என்பதை நீங்கள் அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும். அந்த துறையில் நீங்கள் உங்களை வளர்த்துக் கொள்ள வேண்டுமே தவிர வராத ஒரு துறையை எடுத்துக்கொண்டு நான் இவரை போல ஆக வேண்டும், அவரை போல ஆக வேண்டும், இது எல்லாம் வேண்டாத வேலை. காரணம், ஏற்கனவே அந்த துறையில் அவர்கள் அந்த தடத்தை பதித்து விட்டார்கள். அவர்களுடைய தடத்தை, அவர்களுடைய அடையாளத்தை பதித்து விட்டார்கள். அதனால் தான் நீங்கள் அந்த ஒரு காரணத்தினால்தான் நான் அவரை போல ஆக வேண்டும் என்கிறீர்கள். அது தவறு. எப்பொழுதும் அவரை போன்று நாம் ஆக வேண்டும் என்பது இருக்கக்கூடாது. நம்மளை போல் மற்றவராக வேண்டும் என்று அவர்கள் நினைக்க வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய எண்ணமாக இருக்க வேண்டும். எப்பொழுதும் நம்மளுடைய எண்ணம் உயர்வாகவே இருக்க வேண்டும். அத்தோடு நீங்கள் நீங்களாகவே இருக்க வேண்டும் என்பதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், நீங்கள் இன்னும் ஒருவருடைய கதையை கேட்டு, இன்னும் ஒருவருடைய பேச்சை கேட்டு ஒரு செயலில் இறங்கி ஒரு பிரச்சனை ஏற்படுத்தி விட்டால் அவர் அந்த பிரச்சனையை உங்களுக்கு தீர்த்து தரமாட்டார். அவர் அந்த பிரச்சனைக்கான தீர்வை உங்களுக்கு பெற்றுத் தரமாட்டார். உங்களுக்கு ஏற்படுகின்ற பிரச்சனைகளுக்கு நீங்கள் தான் முகம் கொடுக்க வேண்டும், நீங்கள் தான் தீர்வை காண வேண்டும். ஆகவே அவர்களுடைய பேச்சை கேட்டு ஒரு செயலில் நீங்கள் இறங்குகிறீர்களானால் உண்மையிலேயே அது முட்டாள்தனம். நீங்கள் மற்றொருவருடைய பிரதிபிம்பமாக இருக்க போகிறீர்களா? நீங்கள் உங்களுடைய தனி அடையாளத்தை உலகிற்கு காட்டப் போகிறீர்களா? ஆகவே இப்பொழுதும் ஒன்றும் குறையவில்லை. இன்றிலிருந்து உங்களுக்கான தனித்திறமை என்ன என்பதை தேட ஆரம்பியுங்கள். அந்த துறையில் உங்களை வளர்த்துக் கொள்ளுங்கள். நீங்கள் நீங்களாக வளருங்கள். அப்பொழுதுதான் உங்களை பார்த்து மற்றவர் வளர வேண்டும் என்று யோசிப்பார்களே தவிர மற்றவரை பார்த்து நீங்கள் வளர வேண்டும் என்பது முட்டாள்தனமான ஒரு செயல். எனவே எப்பொழுதும் நீங்கள் நீங்களாகவே இருங்கள். வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.